Viewers, good morning. தயவு செஞ்சு இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. இன்று ஆமாம் என்ன நம்ம சமுதாயத்தில் நம்ம தமிழகத்தில் நடக்குது என்பதை மனதில் கொண்டு இந்த வீடியோ பாருங்கள். செப்டம்பர் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒம்பது நடராஜன் பங்காரு அம்மாள் தம்பதிக்கு பிறந்தவர் தான் C.N.அண்ணாதுரை. வைர நெஞ்சம் அப்படி சொல்லலாம். ஆமாம், நெஞ்சுக்கு நீதி அந்த மாதிரி சொல்லலாம், நெஞ்சுரம் அந்த மாதிரி சொல்லலாம், இளைஞர்களின் எழுச்சி அந்த மாதிரி சொல்லலாம். வருகிற மூணாம் மூணாம் தேதி வர மூணாம் தேதி அதாவது பிப்ரவரி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்பது அவர் மறைந்து விடுகிறார். நம்மை விட்டு மறந்து விடவில்லை, நம்முடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். பார்க்கலாம் வீவர்ஸ். அதாவது மெயினாக வாலிபர்களும் ஆமாம் வாலிப பெண்களும் ஸ்கிப் பண்ணாதீங்க, வீடியோ பாருங்கள். ஆமாம், ராஜாஜி, பெரியார், காமராஜர், கலைஞர் கருணாநிதி, தலைவர் எம்ஜிஆர், மேடம் ஜெயலலிதா போன்றோரின் இதயங்களில் அமர்ந்து கொண்டு எல்லா விதைகளையும் கற்றுக்கொண்டு இன்று ஆட்சி நடத்துபவர்கள். அவர்கள் மக்களுக்காக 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 வாழ்ந்தார்கள். ஆனால் இன்று வாழ்பவர்கள் மக்களுக்காக மக்களுக்காக என்று சொல்லிக்கொண்டு தம் மக்களுக்காக தங்களது வாரிசுகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இளைஞர்களையும் வாலிப பெண்களையும் அவர்களுடைய வாரிசுகளையும் நடுத்தருவில் விட்டுவிட்டார்கள். இந்த சமுதாயமும் அரசியலையும் தயவு செய்து வாலிப பெண்கள் மற்றும் இளைஞர்கள் உற்று நோக்க வேண்டும். ஆமாம், பேரறிஞர் அண்ணாவை பற்றி தான் நான் இப்பொழுது பேச போகிறேன். தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வியூவர்ஸ், நான் ட்ரெயினில் போகும்போது பஸ்ஸில் போகும்போது பார்க்குறேன், ம் எல்லாம் செல்ஃபோன் நோண்டிகிட்டு இருக்கிறீங்க. ஏன் ஒரு நாலு பேர், எட்டு பேர், பத்து பேர், நூறு பேர் சேர்ந்து ஒன்றா சேர்ந்து சமுதாய சீர்கேடு சீர்கேடுகளை கேட்க மாட்டேன் என்கிறீர்கள்? ஆ, மாட்டை பிடிக்கிறதுக்கு கூட்டம் சேர்ந்தீங்க பீச்சில். ஆ, இளைஞர் இளைஞர்களே, நீ குழந்தையா இருந்தப்போ நிச்சயமாக சொல்கிறேன், எல்லா அப்பா இல்லை, உங்கள் அப்பா கண்டிப்பாக போதையில் தான் ஒன்று தூக்கி பார்த்துருப்பார். இதுலேருந்தே புரியலையா உன் வாழ்வாதாரத்தை வந்து ஓட்டுக்கு ஓட்டு ஓட்டை விற்றுட்டாருன்னு பிரியாணிக்கு கோட்டருக்கும் ஆசைப்பட்டு உன்னை போதையில் தூக்குனவர் அதையே தான் நீயும் செய்கிற. உன் கல்யாணத்தை அன்றைக்கே மேடையில் டான்ஸ் போடுறியே போதையை போட்டு. கல்யாணம் அன்றைக்கி நீயும் உன் பொண்டாட்டியும் டான்ஸ் ஆடுறீங்க. நாளைக்கு உன் குழந்தை பிறப்போது அதையும் இப்படி வாந்தி எடுக்கும் அளவில் உன் குழந்தைகளை வளர்த்து கொண்டு இருக்கிறாய். பார்த்துக்கொள், பார்த்துக்கொள். கேளுங்கப்பா, அண்ணா அதை தான் செய்தார்.
அண்ணா எம்ஜிஆர், எம்ஜிஆர் காமராஜர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது அண்ணா பிறப்பு, செப்டம்பர் பதினஞ்சு, காஞ்சிபுரம். தந்தை நடராஜன், தாய் பங்காரு அம்மாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு காஞ்சிபுரம் பச்சையப்பன் பள்ளியில் சேர்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு காஞ்சி நகராட்சியில் எழுத்தாளராக பணி புரிகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு சென்னை பச்சையப்பன் கல்லூரியில் மேற்படிப்புக்காக சேர்கிறார் அண்ணா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது மனைவி திருமதி ராணி அம்மையாருடன் திருமணம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று அண்ணாவின் முதல் கட்டுரை தமிழக இதழில் வெளியாகிறது. எதையும் தாங்கும் இதயம் அண்ணா. ஆமாம், அவருக்கு முன்பே பெரியார் போல பலர் தமிழுக்கு தொண்டாற்றினார்கள், இல்லை என்று சொல்ல முடியாது. இருந்தாலும் தமிழ், தமிழகம், தமிழர், தமிழ், தமிழகம், தமிழர் மூச்சுக்கு மூச்சு அவர்களுக்காக வாழ்ந்தார். ஆமாம், எல்லோருடைய மனதிலும் அவர் இருந்தார். இன்று எல்லோர் மனதிலும் அவர் இருக்கிறார். அண்ணா என்றால் பா, அண்ணா என்றால் என்ன? அண்ணா என்றால் என்ன? எல்லாருக்கும் அவர் அண்ணனாக இருந்தார். ஏழை, பணக்காரன், பாமரன், படித்தவன், படி எல்லோருக்கும் அவர் அண்ணாவாக இருந்தார். அண்ணல், அண்ணல் மீன்ஸ் what? அரசன், தலைவன், தமையன் எல்லாம். ஆமாம், இயற்கையே வந்து அவரை வந்து அந்த மாதிரி ஏற்றுக்கொண்டது. பேரறிஞர் அண்ணா, தனிப்பிறவி அண்ணா, தனித்திறமை அண்ணா, பகுத்தறிவு அண்ணா. அவரை ஃபாலோ பண்ணுங்க இளைஞர்களே. இளைஞர்களே, ஆமாம், அண்ணா அவர்கள் திருமணம் ஆயிடுச்சு. பிஏ அந்த இன்டர்மீடியட் வந்து ரெண்டு வருஷம் தான். சரி, முடிச்சுட்டா பதவி பட்டம் கிடைக்கும், வேலைக்கு போகலாம், பொருளாதாரம் சரியில்லை, குடும்பத்தை பார்க்கலான்னும் பொழுது அவங்க ஆசிரியர் ஒருத்தர் சின்ன பிள்ளை என்னமோ சரியாக தெரியல, தம்பி நீ நல்லா படிக்கிற பிள்ளையாச்சே, நீ பிஏ ஹானர்ஸ் பண்ணு அப்படின்றாரு. ஐயா, அதுக்கு பொருளாதாரம் இல்லை, சும்மா கம்முன்னு ஒத்துக்கு ஒத்துக்கிறாரு. ஆனால் பொருளாதாரம் அப்படின்ற மாதிரி அவர் யோசிக்கிறாரா? உடனே அவர் நான் உன் படிப்பு செலவு, புத்தக செலவு எல்லாத்தையும் ஏற்றுக்கிறேன், நீ முடி அப்படின்றாரு. அதே மாதிரி பிஏ ஹானர்ஸ் இயர்ஸ் படித்து முடிக்கிறாரு. முடித்து வேலைக்கு போகாமல் இளைஞர்கள் ஏதோ ஒரு கட்சி என்னமோ தெரில, அதில் சேர்ந்து மக்களுக்காக, நாட்டு மக்களுக்காக உழைக்க வேண்டும் என்று புது வாழ்வில் தன்னை இணைத்துக் கொள்கிறார். நீங்கள் ஏன் இப்படி இருக்கிறீங்க? குடிச்சிட்டு போய் வாந்தி எடுத்துன்னு இருக்கிறீங்களே இளைஞர்களே, நல்லாவா இருக்குது இளைஞர்களே? நல்லா யோசிச்சு பாருங்க, உங்கள் பிள்ளைங்களை யோசிச்சு பாருங்க. உங்கள் அப்பா அம்மா விட்டுடுங்க, அவங்க உங்களை நாசம் பண்ணிட்டாங்க. உங்கள் பிள்ளைங்களை நினச்சி பாருப்பா, ப்ளீஸ்ப்பா, ப்ளீஸ்ப்பா, ப்ளீஸ்.
இளைஞர்களே, அந்த காலத்தில் பிஏ ஹானர்ஸ் முடிச்சுட்டு வேலைக்கு போகாமல் மக்களுக்காகவும் மக்களுடைய உணர்வுகளுக்காகவும் உணர்ச்சிகளுக்காகவும் அப்போ அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒரு நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டு காலகட்டங்களில் பெரியாருடைய அன்பு கிடைத்ததுக்கு அப்புறம் அவர் மகனாகவே மாறிட்டார், இல்லை வாரிசாக மாறிட்டார், இல்லாட்டினா சீடராக மாறிட்டார், எப்படி வேணால் எடுத்துங்க. பெரியாரின் கட்டளைப்படி ஒரு நாளைக்கு ஒரு கூட்டம் ரெண்டு கூட்டம் இல்லை மீட்டிங்ஸில் எல்லா மீட்டிங்ஸ்லேயும் பெரியாரை நீ தான் தலைமை தாங்கு. அந்த அளவுக்கு அவரை ஏன் பெரியார் விரும்பினார்? அவருடைய ஆற்றல், அவருடைய திறமை, அவருடைய பலம், அவருடைய பேச்சாற்றல், அந்த அப்படியே மக்கள் உருகி போய் க மணிக்கணக்காக உட்காந்து அவருடைய பேச்சை கேட்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு இளைஞராக நீங்கள் இருக்க வேண்டுமா இல்லையா? அவர் இளைஞர், அவர் ஒரு இளைஞர், சிறு வயதில் ஒரு இருபது வயதில் இருபத்தைந்து வயதில் மக்கள் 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 என்று வாழ்ந்தார். நீங்கள் ஏன் இப்படி குடி குடின்னு போயிட்டு ஒயின் ஷாப்பில் வாழ்ந்து எடுத்துட்டு கிடக்குறீங்க? இளைஞனே, அண்ணா பார்க்காத அண்ணா பார்க்காத போராட்டமா? ரயில் மறியலா? இந்தி திணிப்பு போராட்டமா? பார்க்காத ஜெயிலா? இல்லை, அவர் பார்க்காதது நம்ம மக்களுக்காக, உனக்காக, எனக்காக. அவர் நம்ம மானம் மரியாதை அயல்நாட்டில் போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்போ இந்த குடும்பத்துக்காக, அவங்க வாரிசுக்காக ஆ ஒன்றை ரோட்டில் விட்டுட்டாங்க. நீ உன் குழந்தைய ரோட்டில் விட்டுட்டியே, உன் குழந்தைக்கு சோறு இல்லையே இல்லைங்கன்னு நல்லா யோசிச்சு போட்டு. ஒரு எறும்பு ஒரு எறும்பு இருக்குல்ல, ஒரு எறும்பு, ஒரு குருவி, மழை காலத்துக்கு நீ எதையாவது ஒன்று சேர்த்து வச்சுக்கிறீங்க. நீ என்ன சேர்த்து வச்சிருக்க? குடிக்காக ஓட்ட வைக்கிறியே இல்லைங்கன்னு. வா, போராடு, உனக்காக இல்லை, எனக்காக இல்லை, உனக்காக, உன் குடும்பத்துக்காக, குழந்தைக்காக. ஒரு எறும்பு இடம் இருக்கும் சுறுசுறுப்பு இடம் இல்லை, குடிச்சிட்டு சோம்பேறியா ஊர் சுற்றுற செயினாக இருக்கிற தப்பு இளைஞனே. வா, திருத்து, இந்நாட்டை திருத்து. தம்பிங்களா, தயவு செஞ்சு உங்ககிட்ட கேட்குறேன், வயசாயிடுச்சு, ஆ எவ்வளோ நாளைக்கு தான் இப்படியே திட்டிக்கணும் கத்திக்கணும் இருக்க முடியும்? ஆ மக்களுக்கு மக்களுக்காக தான், எனக்காக இல்லை, மக்களுக்காக தான், உங்களுக்காக தான். தம்பிங்களா, நீங்கள் தூங்கும்போது காலையில் எழுந்திரிப்ப அப்படின்னு என்னைக்கா நினச்சி பார்த்துருக்கீங்க? உன்னை சுற்றி அவ்வளோ விரோதிங்க, உன்னை சுற்றி அவ்வளோ அமக்கலம் நடக்குது. சொந்தம் மந்தம் சொந்தம் எதுவுமே சுத்தம் கிடையாது, சரி கிடையாது. நீ வாழறதுக்காக அவங்க உனக்கு எதுவுமே செய்யலை. சமூகமும் அப்படியே இருந்தால் நாளைக்கு எப்படி சொல்லு? வாங்க தம்பிங்களா, ப்ளீஸ். நாலு பேர், பத்து பேர், இருபது பேர், நூறு பேர், ஆயிரம் பேர் ஒன்றா சேருங்க, கேளுங்க, உங்கள் கோரிக்கையில் கேளுங்க. தப்பானவர்கிட்ட இருந்து நீங்கள் இந்த சமுதாயத்தை காப்பாற்றுங்க தம்பிங்களா, ப்ளீஸ்டா, ப்ளீஸ் ப்ளீஸ்ப்பா. தாத்தாவுக்கு முடியலப்பா, வயசாச்சுப்பா. இந்த மாதிரி ரொம்ப பேர் கத்தி கத்தி செத்து போயிட்டான், நானும் செத்து போயிடுவோம் போல இருக்கு. ப்ளீஸ் வாங்க.